Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் DJ. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட ஒரு மேக்ஸ் சம்மு தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பி இன் பி பர்சன்டேஜ் ஆனது 36 எனில் பிஐ காண்கன்னு கேட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது சிம்பிள் தான். நம்ம கொடுத்துருக்கிறத கரெக்டாக எடுத்து எழுதுனோம்னாலே ஈஸியாக வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன் அப்படின்னு வந்தாலே எந்த சம்மாக இருந்தாலும் இன்னுன்னு வந்தால் பெருக்கல் போட்டுக்கணும், இல்லுன்னு வந்தால் வச்சிக்கணும்னா வகுத்தல் போட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுபடி பார்த்தீங்கன்னா ஸோ அப்போது பி இன் பி பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பி பை 100ன்னு வரும், ஈக்குவல் டு 36. ஓகேங்களா? இப்போது பகுதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே 1 இருக்குதா அர்த்தம். இப்போ பெருக்கல் இருக்கிறதுனால மேலே இருக்கிறது மேலேயும் கீழே இருக்கிறது கீழேயும் பெருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா பி ஸ்கொயர் டிவைடட் பை 100ன்னு வரும், ஈக்குவல் டு 36. ஓகேங்களா? இப்போ பி ஸ்கொயர் இந்தாண்ட வச்சுட்டு 100 வகுத்தில் இருக்கிற 100 அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா 36 இன்ட்டு 100ன்னு வரும். ஸோ இதை பெருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா 3600 வரும். ஓகேங்களா? அப்போ பி ஸ்கொயர் ஈக்குவல் டு 3600. இப்போ நமக்கு தேவையான வேல்யூ வந்து பி மட்டும்தான். அப்போ ஸ்கொயர் வந்து இந்தாண்ட போச்சுன்னா ரூட்டாக மாறிடும். ஓகேங்களா? அப்போ 3600க்கு ரூட் எடுத்திங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 60ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பி is equal to 60. So answer வந்து பார்த்தீங்கன்னா 60. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது தேவைன்னாலும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you to all.